என்னதான் ராஜி வந்துட்டு கதிர்க்காக செகண்ட் பிரைஸா பைக்கை வின் பண்ணியிருந்தாலும் ராஜியோட தியாகத்தை புரிஞ்சுக்கிட்டு ஃபர்ஸ்ட் பிரைஸை வின் பண்ண நவீனே வந்துட்டு ஃபர்ஸ்ட் பிரைஸ்க்கான காரை வந்து ராஜிக்கிட்டே திரும்ப கொடுத்தது உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காம இந்த வீடியோக்கு லைக் பண்ணி உங்க ஆதரவை தருவீங்க. பாண்டியன் ஸ்டோர்ஸ் அப்கமிங் ப்ரோமோல என்ன நடக்க போகுதுங்கிற ப்ரெடிக்ஷனை இந்த வீடியோல பார்க்கலாம். ஒரு வழியா போட்டியெல்லாம் முடிச்சுட்டு இங்க ராஜி வீட்டாளுங்க எல்லாருமே வந்து வீட்டுக்கு கிளம்பி வந்துகிட்டு இருக்காங்க. வீட்டுக்கு கிளம்பி வந்துகிட்டு இருக்கிறப்ப வந்து ராஜி பயத்தோடயே தான் வந்துகிட்டு இருக்காங்க. மாமா கிட்ட போய் இந்த விஷயத்தை எப்படி தான் சொல்ல போறோம், மாமா கிட்ட சொன்னோம்னா கண்டிப்பா நம்மளை திட்டு வர எப்படி சமாளிக்க போறோம் தெரியல அப்படி சொல்லி ராஜி புலம்பிக்கிட்டு இருக்காங்க. மாமாவை பத்திலாம் நீ ஒன்னும் கவலைப்படாத ராஜி, மாமா கிட்ட நான் பேசிக்கிறேன், அவர் என்ன கேள்வி கேட்டாலும் நான் பதில் சொல்லிக்கிறேன், நீ ஒன்னும் கவலைப்படாத அப்படி சொல்லி கோமதி வந்து ராஜிக்கு ஆறுதல் சொல்லிக்கிட்டே வராங்க. என்னதான் கோமதி வந்து இப்படி ராஜிக்கு ஆறுதல் சொல்லிட்டு வந்தாலுமே இதுல சுத்தமா மீனாக்கு நம்பிக்கையே இல்ல. அத்தை இப்படி தான் சொல்லிக்கிட்டு இருப்பாங்க, ஆனா கடைசி நேரத்துல காலவாரி விட்டுருவாங்க. மாமாக்கு மட்டும் இந்த உண்மையெல்லாம் தெரிய வச்சுனா கண்டிப்பா மாமா உன்னை திட்டுறப்ப அத்தை இவங்களுக்கு இந்த பிரச்சனைக்கு சம்பந்தமே இல்லாத மாதிரி ஒதுங்குவாங்க, அதனால நீ தான் நல்லா பிளான் போட்டு வச்சுக்கணும் ராஜி, அத்தையை நம்பி போய் நீ ஏன் மாட்டிக்காத அப்படி சொல்லி இங்கிட்டு மீனாமே வந்து ராஜிக்கு ஆறுதல் சொல்லிக்கிட்டு இருக்காங்க. இப்படி மாறி மாறி எல்லாரும் பேசுறதை பார்த்ததுமே ராஜிக்கு ரொம்பவே பயம் அதிகமாயிருது. இங்க பாண்டியன் வீட்டுல சோனியாக்கு வந்துட்டு கோயில் திருவிழால ராஜி டான்ஸ் ஆன வீடியோ வந்து கிடைச்சிருது. எப்படியாவது அந்த வாய்ப்பை பயன்படுத்திக்கிட்டு ராஜியை வீட்டுல போட்டு விட்டு ஒரு பிரச்சனையை உருவாக்கலாம்னு சொல்லி முடிவு பண்ணிட்டாங்க போல. வீட்டுல இருக்க எல்லாருமே உடனே வேகமா வாங்கன்னு சொல்லி கூப்பிடுற சோனியா வந்து வீட்டுல இருக்க எல்லாருமே இந்த வீடியோ பாருங்க, யார் ஆடுறான்னு பாருங்க அப்படி சொல்லி காமிச்சிட்டு இருக்காங்க. கரெக்டா அந்த டைமுக்கு பாண்டியனுமே அங்க வந்துடுறாரு. என்ன பாத்துட்டு இருக்கீங்கன்னு சொல்லி போனை வாங்கி பாத்துறாரு. போன்ல முக்கியமான ஆளு ஒரு டான்ஸ் ஆடிக்கிட்டு இருக்காங்க. நம்ம வீட்டாளுக்கு தான் அதுல டான்ஸ் ஆடிட்டு இருக்காங்க அப்படி சொல்லிட்டு ராஜி வந்து டான்ஸ் ஆன வீடியோவை அப்படியே சோனியா வந்து பாண்டியன் தூக்கி காமிச்சிடுறாங்க. ராஜி தான் உண்மையிலே இப்படி எல்லாம் டான்ஸ் பண்ணிருக்கு அப்படிங்கறத சுத்தமா பாண்டியனால நம்பவே முடியல. நம்ம கிட்ட கோயிலுக்கு போறேன்னு போய் சொல்லிட்டு போய் இவங்க என்னெல்லாம் வேலையை பாத்துக்கிட்டு இருக்காங்க. இவ்வளவு தூரம் நடந்திருக்கு, கோமதி இப்ப வரைக்கும் ஒரு விஷயத்தை கூட நம்ம கிட்ட சொல்லவே இல்ல. எல்லாரும் ஒட்டுமொத்தமா சேர்ந்து நம்மளை ஏமாத்திட்டாங்களே அப்படி சொல்லி பாண்டியன் வந்து ரொம்பவே கோவத்தோட அவங்களுக்காக வெயிட் பண்ணிட்டு இருக்காரு. இங்க பாண்டியன் ஒரு பக்கம் கோவத்தோட வெயிட் பண்ணிட்டு இருக்காருன்னா வீட்டுல இருக்க எல்லாருமே வந்து ராஜியோட டான்ஸ் பெர்ஃபார்மன்ஸ் எல்லாம் பார்த்துட்டு பரவாயில்லையே ராஜிக்குள்ள இவ்வளவு திறமை இருக்கா, நமக்கு இத்தனை நாளா தெரியாம போயிருச்சு, வெளியூருக்கு போய் இவ்வளவு தைரியமா ஆடிக்கிட்டு இருக்கே அப்படி சொல்லி ராஜி பத்தி பெருமையா பேசிக்கிட்டு இருக்காங்க. கரெக்டா அவங்க இந்த வீடியோ பார்த்துட்டு இருக்கிற நேரத்துக்கு ராஜி வந்து அவங்க வீட்டாளர்களோட எல்லாருமே வந்து கார்ல வந்து இறங்கிடுறாங்க. கதிர், ராஜி, செந்தில், மீனா, கோமதி சொல்லிட்டு வீட்டுக்கு வந்த யாருக்குமே வந்துட்டு ராஜியோட டான்ஸ் வீடியோ வந்து இவ்வளவு வைரல் ஆனது யாருக்குமே தெரியல. இதனால அவங்களுமே வந்து ரொம்பவே கேஷுவலா தான் வீட்டுக்குள்ள வராங்க. கரெக்டா வீடியோ பார்த்துட்டு இருக்கிறப்ப பாண்டியன் வந்து இவங்களும் வீட்டுக்குள்ள வரதை பாத்துறாரு. ரொம்பவே கோவப்பட்டு கத்துற பாண்டியன் வந்துட்டு இதெல்லாம் என்னது, என்ன போய் பண்ணிட்டு வந்திருக்கீங்க, என்கிட்ட கோயிலுக்கு தானே போறேன்னு சொன்னீங்க, ஆனா போன இடத்துல போய் டான்ஸ் எல்லாம் பண்ணிட்டு வந்திருக்கீங்க, உனக்கு இது தேவையில்லாத வேலைமா அப்படி சொல்லி பாண்டியன் வந்து ராஜி பிடிச்சி சத்தம் போட ஆரம்பிச்சிட்டாரு. மாமாவுக்கு எப்படி இந்த விஷயம் தெரிஞ்சுன்னு சொல்லிட்டு ராஜி வந்து ஒரு செகண்ட் குழம்பி போயிடுறாங்க. அப்பதான் சோனியா வந்துட்டு நீ டான்ஸ் ஆன வீடியோ ரொம்பவே வைரல் ஆயிருச்சு, உன்னை எல்லாருமே பாராட்டிக்கிட்டு இருக்காங்க அப்படி சொல்லிட்டு பாண்டியன் போட்டு விட்ட விஷயத்தை இவங்க சொல்லிடுறாங்க. சரி அத்தை நமக்காக பேசுவாங்க, அத்தை நம்மளை காப்பாத்தி விட்டுறாங்கன்னு சொல்லி ராஜிமே வந்து நம்பிக்கையா தான் இருந்தாங்க. ஆனா மீனா சொன்ன மாதிரியே கடைசி நேரத்துல கோமதி வந்து காலவாரி விட்டுறாங்க. ஆமாங்க நானும் ராஜி சத்தம் போட்டு பார்த்தேன், ஆனா என் பேச்ச ராஜி கேட்கவே இல்ல, இது மாதிரிலாம் நடந்துரும் சொல்லி தான் வந்து நான் ஏற்கனவே ராஜியை சத்தம் போட்டேன், என் பேச்ச கொஞ்சம் கூட மதிக்க மாட்டேங்குது இந்த ராஜி, நீங்களே நல்லா திட்டுங்க அப்படி சொல்லிட்டு கோமதி வந்து இந்த பிரச்சனைக்கு அவங்களுக்கு சம்பந்தமே இல்லாத மாதிரி ஒதுங்கிக்கிறாங்க. கடைசியில மீனா வந்து ராஜி கிட்ட சொன்ன மாதிரியே கோமதி கடைசி நேரத்துல காலவாரி விட்டதால அடுத்து ராஜிக்கு என்ன பண்றதுனே தெரியல. என்னதான் கோமதி இப்படி வந்து கடைசி நேரத்துல காலவாரி விட்டாலும் இன்னொரு பக்கம் கதிர் வந்துட்டு ராஜி இப்படி பண்றதுல என்ன தப்பு இருக்கு, ராஜி அதோட திறமையை தானே காட்டியிருக்கு, ராஜியை பாராட்டுனா கூட பரவாயில்ல, ஏன் இப்படி எல்லாரும் திட்டுறீங்க அப்படி சொல்லிட்டு ராஜிக்கு சப்போர்ட்டா கதிர் பேச ஆரம்பிச்சிட்டாரு.
நான் ஆல்ரெடி பயங்கரமான கோவத்துல இருக்கிறேன், ராஜிக்கு சப்போர்ட் பண்ணி உன்னை பேச வேண்டாம்னு சொல்லு அப்படின்னு சொல்லிட்டு பாண்டியன் வந்து ராஜி மேல இருக்கிற கோவத்தை அப்படியே வந்து கதிர் மேல காட்ட ஆரம்பிச்சிட்டாரு.
பாண்டி
இப்படி யாருனாலுமே ராஜியை காப்பாற்ற முடியாம போனதால கடைசி நேரத்துல மீனா வந்துட்டு ராஜி உங்க பேச்சை கேட்டுதான் மாமா நடந்திருக்கு, நீங்க தானே சொன்னீங்க எப்பயுமே திறமைக்கு மரியாதை இருக்கு, அதை கரெக்டா எந்த நேரத்துல வெளிப்படுத்தணுமோ வெளிப்படுத்திடணும், அதை என்னைக்குமே மூடி வைக்க கூடாதுன்னு சொல்லி நீங்க தானே மாமா சொன்னீங்க, நீங்க சொன்னதை கேட்டுதான் ராஜி இந்த விஷயத்துல பார்ட்டிசிபேட் பண்ணி இப்ப பைக்கே வின் பண்ணிட்டு வந்திருக்கு, இது எவ்வளவு பெருமைப்பட வேண்டிய விஷயம் அப்படின்னு சொல்லி மீனாமே வந்து ராஜிக்கு சப்போர்ட் பண்ணி பேச ஆரம்பிச்சிட்டாங்க. நான் எப்பயுமே இப்படி சொன்னதே இல்லை அப்படின்னு சொல்லி பாண்டியனுமே கேள்வி கேட்கிறாரு. ஆனா வீட்டுல இருக்க எல்லாருமே ஒட்டுமொத்தமா சேர்ந்துக்கிட்டு நீங்க தான் சொன்னீங்க அப்படின்னு சொல்லி பாண்டியனையும் சம்மதிக்க வச்சிடறாங்க. இந்த கேப்லயே மீனா வந்து ராஜி கிட்ட மாமா மனசு மாறக்குள்ளாட்டி டக்குன்னு போய் காலில் விழுந்து மன்னிப்பு கேட்டு அப்படின்னு சொல்லி சொல்லிடுறாங்க. ராஜிமே வந்து மீனா பேச்ச கேட்டுட்டு கொஞ்சம் கூட யோசிக்காம பாண்டியன் காலில் விழுந்து உங்ககிட்ட கேட்காம நான் பண்ணது தப்பு தான் மாமா, என்ன மன்னிச்சிருங்க அப்படின்னு சொல்லி போய் சாரி கேட்டுறாங்க. பேசிட்டு இருக்கிறப்ப ராஜி வந்து டப்புன்னு காலில் விழுகவும் பாண்டியனுக்கே அடுத்து என்ன பண்றதுன்னு தெரியல. ஏமா காலில் எல்லாம் விழுந்து விழுந்துகிட்டு இருக்கிற, என்கிட்ட ஒரு வார்த்தை சொல்லிட்டு பண்ணியிருந்திருக்கலாம்ல, என்னமோ எப்படியும் நல்லபடியா எல்லாமே முடிச்சுட்டு வந்துட்டீங்க, உன் வீட்டுக்காரருக்காக பைக் எல்லாம் ஜெயிச்சுட்டு வந்திருக்க, ரொம்பவே பெருமையா இருக்கு அப்படின்னு சொல்லி பாண்டியனுமே வந்து கடைசி நேரத்துல ராஜியை பாராட்டிடுறாரு. இன்னொரு பக்கம் வீட்டுல இருக்க எல்லாருமே வந்துட்டு ராஜி வின் பண்ணிட்டு வந்த பைக்கை பாக்கறதுக்காக வெயிட் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. ஆனா அங்க அம்பாசமுத்திரத்துல வந்து போட்டி நடத்துறவங்க வந்து கடைசியா டிசிஷன் எல்லாம் மாத்த ஆரம்பிக்கிறாங்க. இன்னொரு பக்கம் நவீனுமே வந்துட்டு ராஜியோட தியாகத்தினால தான் நமக்கு வந்து ஃபர்ஸ்ட் பிரைஸ் கிடைச்சிருக்கு, ஆக்சுவலா நல்ல பெர்ஃபார்மன்ஸ் பண்ணது ராஜி தான், ராஜிக்கு தான் வந்து இந்த ரெண்டு பிரைஸ்மே போகணும், நம்ம தான் தொடர்ச்சியா இத்தனை வருஷமா வின் பண்ணிக்கிட்டே இருந்தோம், வெளியூர்ல இருந்து வந்து இவ்வளவு கான்பிடண்டா நம்மளை எதிர்த்து இந்த போட்டியில ஜெயிச்சதே பெரிய விஷயம், ராஜி அதோட வீட்டுக்காரருக்காக தான் வந்து ஃபர்ஸ்ட் பிரைஸ் விட்டு கொடுத்துருக்குது அப்படிங்கறத புரிஞ்சுக்கிட்டு நவீனுமே வந்து ஃபர்ஸ்ட் பிரைஸ் விட்டு கொடுக்கறதுக்காக தயாரா தான் இருக்காரு. இதனால அவங்க யாருமே வந்து ராஜிக்கு ஃபோன் பண்ணி என்ன நடச்சுங்கிற விஷயத்தை எதுவுமே சொல்லாம சர்ப்ரைஸா காலையில வந்து கார் பைக் ரெண்டையுமே வந்துட்டு ராஜிக்கு கிஃப்டா கொடுக்கறதுக்காக வீட்டுக்கு கொண்டு வந்துடுறாங்க. ஊர்க்காரங்க கிஃப்ட் எல்லாம் கொண்டு வந்திருக்காங்க அப்படிங்கறத தெரிஞ்சுக்கிட்டு ராஜிமே வந்து அவங்க வீட்டாளர் எல்லாம் கூப்பிட்டுட்டு வீட்டுக்கு வெளியே வந்து ஆசையா இருந்து பாக்குறதுக்காக வராங்க. வெளியே வந்தது பார்த்ததுக்கு அப்புறம் தான் கார் பைக் ரெண்டு பிரைஸுமே வந்து ராஜிக்கு தான் கொடுக்க போறாங்க அப்படிங்கிறது அவங்களுக்குமே புரியுது. ராஜினால அதை சுத்தமா நம்பவே முடியல. அப்ப டைரக்டா நவீன் வந்து ராஜி கிட்டயே இந்த ஃபர்ஸ்ட் பிரைஸும் உங்களுக்கு தான் கிடைக்கணும், நீங்க உங்க வீட்டுக்காரருக்காக தானே ஃபர்ஸ்ட் பிரைஸ் விட்டு கொடுத்தீங்க, உங்க திறமைக்கு கண்டிப்பா இந்த ரெண்டு பிரைஸும் உங்ககிட்ட தான் இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு நவீன் வந்து ஃபர்ஸ்ட் பிரைஸ் ஆன காரையுமே வந்து ராஜி கிட்டே ஒப்படைச்சிடுறாரு. நடக்கிறதெல்லாம் பாக்குற பாண்டியனுக்கு சந்தோஷம் தாங்க முடியல. இன்னொரு பக்கம் ராஜி வந்து பைக்கோட கீயை போய் கதிர்கிட்ட கொடுத்துட்டு காரோட கீயை போய் பாண்டியன் கிட்ட கொடுத்துறாரு. அரசியோட கல்யாணத்துக்கு என்னால முடிஞ்ச உதவி மாமா, தங்கமயிலக்கா அவங்களோட நகையை தரேன்னாங்க, மீனாக்காவும் அவங்களோட நகையை தரேனாங்க, எங்க கிட்ட கொடுக்கறதுக்கு எதுவுமே கிடையாது, அதனால இந்த காரை கிஃப்டா வச்சுக்கோங்க அப்படின்னு சொல்லிட்டு கதிரை பக்கத்துல நிக்க வச்சுட்டே ராஜி வந்து கார் சாவியை பாண்டியன் கையில கொடுத்துறாங்க. நடக்கிறதெல்லாம் பாக்குற பாண்டியன் வந்து ராஜி நினைச்சு ரொம்பவே பெருமைப்பட்டு இருக்கிறாரு. கூடிய சீக்கிரமே இது மாதிரி நடந்து இந்த ஃபர்ஸ்ட் பிரைஸும் வந்து ராஜிக்கே கிடைச்சு இந்த ராஜி மூலியமாவே அரசியோட கல்யாணம் நல்லபடியா நடந்து முடிச்சா நல்லா இருக்கும்னு நீங்களும் நினைச்சீங்கன்னா மறக்காம இந்த வீடியோக்கு லைக் பண்ணி உங்க ஆதரவை தருவீங்க.